நான் நல்லது நடக்கும் என்று சொல்லும் போதெல்லாம் நீ மறுத்துவிட்டு போனாயல்லவா? இப்பொழுது என் சத்தியத்தின் உண்மையை தருவதற்காக நீ கேட்ட வரத்தோடு இந்த கருப்பன் உனக்கான சத்தியத்தோடு உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்றேன். மறுக்காமல் என்னை வணங்கிவிட்டு போ, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, எந்த ஒரு முடிவுக்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒன்றை உனக்கானதாக பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த ஒன்றை தருவதற்காகத்தான் உன்னப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதின் மாற்றத்தை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உனக்கான வேலைகளில் ஈடுபட்டும் உன் செயலை உனக்கு பதிலாக செய்து கொண்டும் இருக்கும்போது எதற்காக பிள்ளையே நீ எது எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது என்ன வேண்டுமானாலும் இங்கு நடந்துவிட்டு போகட்டும். நீயோ நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டு தானே நீ என்னிடத்தில் சரணாகதி அடைந்திருக்கின்றாய். நீ என் காலடியில் வந்து விழுந்திருக்கின்றாய். அப்போதே உன்னுடைய எண்ணம் நிறைவேறிவிட்டது, உன் கனவு பலித்து விட்டது என்று எடுத்துக்கொள். நான் கஷ்டப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் என்று எண்ணி கொள்ளாதே. இதில் நான் என்பதை மறந்துவிடு. நல்லதையோ கெட்டதையோ என் அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாகவும் திடமாகவும் இரு. என் மீது கொண்டுள்ள பொறுமையும் பக்தியும் ஒரு பொழுதும் நீ விட்டு விடாதே. அதற்கான பலன் விரைவில் உன் கைகளில் கிடைக்காமல் போகாது. நான் உன் கையில் ஒப்படைப்பதை இங்கு யார் தடுத்தாலும் சரி, தடுப்பது எமனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த தடைகள் அத்துணையும் உடைத்தெறிந்து விட்டு உன் வாழ்க்கையின் வெற்றியின் பயணத்தோடு ஆரம்பிப்பதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நான் சொல்கின்றேன் கண்ணே, இப்பொழுது அவதிப்படும் சூழலில் இருந்து விரைவில் மீட்டெடுத்து என் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை அதிலிருந்து கொண்டு வந்து உன் வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என் பிள்ளைகள் என்னை மட்டுமே நம்பி வந்து இருக்கிறார்கள் என்பது போல அவர்களின் எதிர்காலம் எனக்கு முக்கியம் அல்லவா? அதனால தான் நான் உன்னிடம் திரும்ப திரும்ப அழுத்தமாக கூறிக்கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள். அந்த எண்ணம் தான் செயலாக மாறப்போகிறது. அந்த செயல் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாகவும் விழிப்புணர்வோடு இருக்கும் போது நீ நினைக்கின்ற ஒவ்வொரு நினைத்த விஷயத்திற்கும் நான் உனக்கு பதில் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். என் பக்தர்களுக்கு ஆசி வழங்க நான் பல்வேறு நிலைகளில் தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது இருக்கும் நிலையை அறிந்து கொண்டு இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது. நீ கேட்ட முடிவுக்காக நீ கேட்ட பதில் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கான காரியத்தை செய்யாமல் இருப்பேனா? என் பிள்ளையே, நானே சிறந்த விஷயமாக, நானே சிறந்த முடிவாக, நானே உனக்கு குருவாக, நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் முன்னே சென்று உனக்கு பதிலாக உன் செயல்களை செய்து நீ கேட்ட வெற்றியை உனக்காக நான் காத்திருக்கின்றேன். என் கையில் தான் இருக்கின்றது. நீ அதை பத்திரப்படுத்தி கொள்ளத்தான் போகிறாய். எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகளுக்கான நிலையில் இருந்து நான் விலகுவதே கிடையாது. ஒவ்வொரு நேரமும் என்னை மட்டுமே நீ யோசித்து கொண்டு இருக்கின்றாய். இந்த அப்பனை மட்டுமே நீ அங்கு கண்டு வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எதற்காக பிள்ளையே நான் உன்னை விட்டு விடுவேனோ என்று யோசிக்காதே. எப்படி பார்த்தாலும் சரி, உன் வாழ்க்கையின் தருணத்தை தருவதற்காக, உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியில் நன்றி அப்பனே என்று சொல்லும் வார்த்தைக்காகத்தான் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். உன் வருகைக்காக நான் காத்து கொண்டு இருக்கும்போது உன் அனைத்து பாரங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன் பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை எந்தவித இடையூறுமின்றி கரை சேர்ப்பதும் என் கடமைதான். நம்பிக்கை இழக்காமல் உறுதியோடு இரு. இனி வருவது உன் எதிர்காலம் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் நல்ல நேரத்தை காண்பிக்காமல் இருப்பேனா? அதிலிருந்து எந்த விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேனோ அந்த விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு துணையாகத்தான் உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன்னை தேடியே வந்து விட்டேன். நான் சொல்வதை கேட்பாய் என்ற நம்பிக்கையில் இதுவரையிலும் உன்னை கேட்காமலே சில விஷயங்களை செய்திருக்கின்றேன். ஏனென்றால் அது உன்னுடைய நலனுக்காக தான் என்று நினைக்கும் போது நான் உன்னிடம் கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லைதானே. இந்த அப்பன் மீதுள்ள கொண்ட அன்பையும் பக்தியும் சோதிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. ஆனால் சோதனை என்ற உடனே நீ பார்த்து பயந்து விடாதே. நீ பார்த்து பதற்றப்பட்டு கொண்டு இருக்காதே. எப்போதும் விழிப்போடு இரு. அலட்சியம் காட்டாதே. என்ன சொல்வது என்ன கேட்பது என்று நீயாகவே இங்கு திக்கற்று கொண்டு இருக்காதே. நான் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்கிறேன் என்று உன் வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் தானே கையில் எடுத்திருக்கின்றேன். கண்டிப்பாக என் பிள்ளைகள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கான வழிமுறைகளை மட்டும்தான் சொல்லி கொண்டு இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பது எதுவாயினும் சரி, நீ எதை பற்றியும் மன வருத்தமோ மன கலக்கமோ அடையாதே. எதுவாயினும் உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை பற்றி மட்டுமே நீ நினைத்துக்கொள். என் தங்கமே, நிச்சயமாக நான் சொல்கின்றேன், இப்பொழுது அவதிப்படும் சூழலிலிருந்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்குத்தான் என் கரத்தை நீட்டியிருக்கின்றேன். நீ உன்னை சுற்றி இருக்கும் சூழ்ச்சி வலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் அங்கு மாய வலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நான் என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன் என்பதை விட என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் எனக்காக என் கருப்பன் சொல்வது நல்லதாகத்தான் இருக்கும் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்கின்ற விஷயத்தில் எவ்வளவு தடுமாற்றங்கள் இருந்தாலும் அந்த தடுமாற்றத்தையும் தடைகளையும் தாண்டி நான் உனக்கான நிலையை உனக்கான வெற்றியை உறுதியாக்கப்பட்டதாக இருக்கும்போது எந்த நிலை வந்தாலும் எப்பொழுதுமே என் அப்பன் என்னை காப்பாற்ற வருவான் என்ற நம்பிக்கையை மட்டும் கொள். என்னுடைய பார்வை உன்னை சுற்றியே இருக்கும்போது உனக்குள் நடக்கின்ற விஷயத்தை பற்றி நான் அலசி ஆராயாமல் எப்படி தங்கமே இருப்பேன்? இதோ உன் மனதிற்குள் இருக்கின்ற பயத்தையெல்லாம் போக்கிவிட்டு நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்தில் நீ எடுத்துக்கொள்கின்ற விஷயத்தில் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்காகவும் தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் குடும்பத்தோடும் என்றும் உனக்காக உன் வாழ்க்கையை சரி பண்ணுவதற்காக எல்லா நிலைகளிலிருந்தும் காப்பாற்றி எந்த விஷயம் நடந்தாலும் சரி, இதில் என்ன நடக்கப் போகிறது ஏது நடக்கப் போகிறது என்று முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் திறனையும் உனக்குள் தந்து இந்த அப்பன் மீது கொள்ள கொண்டுள்ள பக்தியானது உண்மையானது என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் பாதுகாப்பை பற்றி தான் நான் சதா நேரமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். உன் பாதுகாப்பு வளையமாக நானே உன்னை காத்து நின்று கொண்டிருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே நீ அங்கு எதையெதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதின் தடுமாற்றம் என்னவென்று தெரியும். நீ கேட்ட பதில் கிடைக்குமோ கிடைக்காதோ என்றுதானே சொல்கின்றாய். யார் சொன்னது? நீ கேட்ட பதில் நான் உனக்காக நேரடியாக களத்தில் இறங்கி வந்திருக்கும் போது நீ கேட்டதை விட உன் வாழ்க்கையில் மிக பெரும் மகிழ்ச்சியானது இங்கு வந்து சேரத்தான் போகிறது. நடப்பது நடக்கட்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த நிலையையும் மாற்றியமைத்து உனக்கான வெற்றியை தருவதற்கு, உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். எவ்வளவு பெரிய காரியத்தையும் நான் எளிதாக உனக்கு நடத்தி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் தாமதிக்காதே.
உனக்கு வெற்றியை தருவதற்கும் உன் மகிழ்ச்சியை நிலைப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த அப்பனை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? இதோ உன் சூழ்நிலைகள் மாறி நீ கேட்டது உனக்கு ஏற்றாற்போல் மாற்றம் கொண்டு நீ எந்த நினைத்து எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போய் நீ கேட்ட வெற்றியும் நீ கேட்ட மாற்றத்தை உறுதியாகவும் நிலையாகவும் தந்து நீ எதை எப்படி செய்தாயோ அதை தருவதற்காகத்தான் இந்த அப்பன் கருப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்க பிள்ளையே நீ உன்னை யோசித்து யோசித்து உண்மையில் நம்பிக்கை இல்லாமல் செயல்படுகிறாய்? எல்லா செயலையும் இந்த அப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான். நீ கேட்ட முடிவு இதுதானே என்று நீ கேட்ட விஷயத்தில் சந்தோஷ தகவலோடு வந்து சேரப்போகிறேன். வெற்றி உனக்குத்தான். பதினெட்டாம் படி கருப்ப
துணை.